ஸலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிக முக்கியமான சஹாபா தோழர்களில் இவர் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் தனி சிறப்பம்சங்கள் இருந்தன. அவைகளினூடாக அவர்கள் சமுதாயத்தில் பேசப்படக்கூடிய நபர்களாக மாறினார்கள். சிலருடைய ஆயுள் காலத்தில் வாழ் வாழ்நாளில் அதிகமான காலங்களை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. சிலருடைய அவ்வாறான செய்திகள் மிக சொற்பமாக இருந்தாலும் அவர்களுடைய அந்த இடத்தை அவர்களாகவே தான் நிரப்பினார்கள் எனக்கூடிய சிறப்பம்சம் வாய்ந்த நபர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மாயின். அனைவரும் தன்னால் முடிந்த உச்சகட்ட நலனை இஸ்லாத்துக்காக வேண்டி அவர்கள் கொடுத்தார்கள், அர்ப்பணித்தார்கள், தியாகம் செய்தார்கள். ஸலமத் இப்னுல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரசித்தி பெற்ற ஒரு அங்கம் இருக்கும் என்று சொன்னால் அதுதான் அவர்களுடைய அந்த வேகமான ஓட்டம். குதிரைகளை மிஞ்சி, குதிரைகளை தாண்டி ஓடக்கூடிய அளவுக்கு அவர்கள் வேகமாக ஓடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தில் சிறந்து விளங்கினார்கள். அதுதான் பைஅத்துர் ரித்வான் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட அந்த பைஅத்தின் பொழுது அந்த மரத்தின் கீழ் ஹுதைபியாவில் வைத்து உடன்படிக்கை செய்து கொண்ட சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதில் மரணத்தை தழுவுவதற்கும் தயார் என்று சொல்லி பைஅத் செய்தவர்கள் முதலாவதாக முந்தி அடித்துக் கொண்டவரும் அவர். நடுவிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை அழைத்து நீங்கள் திரும்பவும் பைஅத் செய்யுங்கள், இறுதியிலும் அழைத்து நீங்கள் பைஅத் செய்யுங்கள் என்று அழைத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எங்களில் குதிரை வீரர்களில் ஒருவர்தான் அபூ கதாதா, நடை பவனி அல்லது நடை வீரர்களில் ஒருவர்தான் சலமா ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகங்களை மதீனாவை அண்மித்து இருந்த கோத்திரங்களில் நின்றும் ஒரு கோத்திரத்தில் இருந்து வந்தவர்கள் அதை கடத்தி கொண்டு சென்று விடுகிறார்கள். அந்த ஒட்டகங்களை அங்கே இருந்த பாதுகாப்பு பணியில் இருந்தவர்களை கொலை செய்துவிட்டு மேலும் அங்கே இருந்த பெண்களையும் அடிமையாக்கி கொண்டு சென்று விடுகிறார். இது பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்த ஒரு விடயம் என்ற காரணத்தினால் அல்லாஹின் தூதர் அவர்கள் அழைப்பு விடுக்கிறார்கள் சஹாபாக்களுக்கு. உடனே புறப்படு புறப்படுவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். இந்த அடாவடித்தனத்தை இத இதன் இதற்கு நியாயம் கேட்பதற்கு யுத்த களத்தில் சந்திப்பதென்றாலும் தயார் என்ற நிலைமையில் புறப்படு புறப்பட்டு விடுகிறார்கள். இந்த படை புறப்படுகின்ற நேரத்தில் அவர்கள் அங்கே குறிப்பி குறிப்பிட்ட அந்த ஒட்டகங்களையும் குதிரைகளையும் ஓட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சலமா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஓட்டம் கை கொடுக்கிறது. இவர்கள் வருவதற்கு முன்னால் அவர்கள் எதிரி படையை அண்மித்திருந்தார்கள். ஆனால் தனித்த ஒரு நபராக இருக்கிற காரணத்தினால் பெரிய ஒரு கூட்டத்துக்கு எதிராக போர் தொடுக்கவும் முடியாது என்ற நிலையில் அவர்களுடைய பயணத்தை தாமதிக்க செய்யக்கூடிய வேலைகளை செய்து வருகிறார். ஒரு கட்டத்தில் அவர்கள் வீசுகின்ற அம்புகளுக்கு பதுங்கி பதுங்கி முகம் கொடுக்கிறார்கள். இன்னும் ஒரு கட்டத்தில் அவர்கள் அடைய முன்னால் மலைகளை சிகரங்களை அடைந்து அங்கிருந்து கற்களை புரட்டி வழிகளை மறைக்கிறார்கள். இவ்வாறான முறையில் செய்து முடிந்த அளவுக்கு அவர்களால் தனி ஒரு நபராக இருந்து ஒரு படையை குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்க நபர்களையுடைய ஏறத்தாழ ஒரு நாற்பது பேரை கொண்ட ஒரு படையை அவர்கள் தாமதிக்க செய்கிறார்கள். அந்த அது ஒரு யுத்த காலமாக ஒரு போராட்டமாகவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கஸ்வத்து பனு கிர்த் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யுத்தத்தை பற்றி து கிர்த் என்று சொல்லப்படக்கூடிய தி கிர்த் அல்லது து கிர்த் என்று சொல்லப்படக்கூடிய யுத்தமாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த அந்த நிகழ்வு இடம்பெற்ற இடத்தை மையமாக வைத்து அதற்கு பேர் வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஸலமத் இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பம்சங்கள், களப்பணிகள், அவருடைய கல்வி, அவருடைய இறையச்சம், இவ்வாறு நிறைய அம்சங்கள் பேசப்படக்கூடிய செய்திகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் இறுதியாக தன்னுடைய எழுபத்தி நான்காவது வயதை அண்மித்த நிலைமையில் முஅத்தா யுத்தத்தில் அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
மேலும் பத்ரிலும் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எழுபத்தி நான்காவது வயதை அடைந்த நிலைமையில் அவர்கள் வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று வரலாறு கூறிக்கொண்டிருக்கிறது. இது இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை சரிதை பற்றிய ஒரு குறுகிய கண்ணோட்டம். இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை சம்பந்தமான பதிவில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.